சாய்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டியூஷனில் இருக்கிற ஆர்டிக்கல் அண்டு அது வந்து பார்த்தீங்கன்னா சட்டத்திருத்தம் இது சார்ந்த ஷார்ட்கட் சீரியஸ் நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்து பாருங்கள், குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் ரெண்டுமே ரொம்ப சீக்கிரமாக நம்ம சீக்கிரம் அதிகபட்சம் 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்குள்ளே புரிஞ்சுக்கிற போகிறோம். எந்த கொஸ்டின் கேட்டாலும் என்ன ஆர்டிக்கல் கேட்டாலும் அடிக்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணிடுமா? குடியரசுத் தலைவர் எடுத்துக்கிட்டால் 52 தான் விதி. இது யாருமே மறக்க முடியாத ஒன்று. ஏன்னா 52லேருந்து தான் ஆரம்பிக்கும் எல்லாமே. அதனால் 5 5 5ன்னு லைனில் போட்டுக்காங்க. 2 குடியரசுத் தலைவருக்கு அலுவலகம்னு எடுத்துக்கிட்டால் மேலே வடநாட்டுக்கு ஒரு அலுவலகம், தென்னாட்டுக்கு ஒரு அலுவலகம், 2 அலுவலகம் இருக்குது. அதனால் 52 அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகுது குடியரசுத் தலைவர். ரைட், அலுவலகம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அவர் முப்படைகளின் தளபதி. அப்போ நிர்வாகம் தானே, அதெல்லாம் ஒன் ஆஃப் the நிர்வாகம் தானே. அப்போ 53 அந்த அந்த லாஸ்ட் டிஜிட் மட்டும் ஞாபகம் வச்சுட்டே வாங்க. ரெண்டு அலுவலகம் இருக்குது. அப்போ குடியரசுத் தலைவர். 3 அவர் நிர்வாகம் பண்ணக்கூடியது. அப்போ 3 பேர் அவருக்கு பின்னாடி ஒரு 3 பேர் நிற்கிறாங்கன்னு வச்சுக்காங்க நிர்வாகம் பண்ண, அப்படியும் வச்சுக்கலாம். முப்படைகளின் தளபதியாக வச்சுக்கலாம், எது வேணாலும் ஞாபகம் வச்சுக்கலாம். ரைட்டாப்பா? ஸோ மேக்ஸிமம் நீங்கள் நிர்வாகம் பண்ண அவருக்கு பின்னாடி 3 பேர் நிற்பாங்க. அவருக்கு எலெக்ஷன் நடத்த பின்னாடி 4 பேர் நிற்பாங்க. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட்டா? ஸோ 2 தெரியும். 3னா என்னது? நிர்வாகம் பண்ண 3 பேர் நிற்பாங்க. கற்பனைக்கு அப்படியே கொண்டு வாங்க. திரௌபதி முர்மு நிற்கிறாங்க, 15வது குடியரசுத் தலைவர். அவங்க பின்னாடி யார் நிற்கிறா? அப்படி ஒரு 3 பேர் நிற்கிறாங்க நிர்வாகம் பண்ண. அப்படியே பின்னாடி யார் நிற்கிறா? ஒரு 4 பேர் நிற்கிறாங்க. அவங்க யார்? தேர்தல் நடத்த நிற்கிறாங்க. அவங்ககிட்ட போய் கேட்குறாங்க, தேர்தல் நடத்த போகிறீங்களாப்பா, ஏதாவது ரூல் இருக்காப்பா? 5 ரூல் இருக்குங்கிறாங்க. அப்போ 55 ரூல். தேர்தல் விதினா என்னது? 5 ரூல் இருக்கும். 5னா 5 ரூல் இருக்கும். தேர்தல் நடைமுறை ரூல் 5 ரூல் இருக்கும். அடுத்து 6 அப்படிங்கிறது பதவிக்காலம். 56ங்கிறது என்னது? பதவிக்காலம். அவர் பதவி இருக்கும்போது யார் வேணாலும் வந்து கலந்துக்கலாம், எல்லாரும் வந்து உட்காந்து பார்க்கலாம், அந்த மாதிரி இருக்கும். அதான் பதவிக்காலம் 6, 56. ரைட்டு, பதவிக்காலம் 56. அவர் பதவி வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு 7.5 ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, மறுதேர்தல் நடத்திடுவாங்க. ஏதாவது 7.5 ஆச்சுன்னா மறுதேர்தல். தேர்தலில் 5 4 பேர் நடத்துகிறாங்க, 5 விதிமுறை இருக்குது. ஏதாவது 7.5 ஆச்சுன்னா அது மறுதேர்தல் நடக்கும். அப்போ 57னா மறுதேர்தல். அடுத்து 58, 8 தகுதி இருக்காப்பா அப்படின்னா, ஏய் உனக்கு 8 தகுதி இருக்கணுமாப்பா. தகுதினா 8, நிபந்தனைனா 9. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்காங்க. தேர்தல் நடைமுறைனா 5 இருக்கணும். அவருக்கு தேர்தல் நடைமுறை எத்தனை ரூல் பாருக்கு? எலெக்ஷன் படி 5 ரூல் இருக்குப்பா. ரைட்டு. தகுதிப்பா உனக்கு 8 தகுதி இருக்கணுமாப்பா. ரைட்டு. நிபந்தனை எது இருக்காப்பா? 9 நிபந்தனை இருக்குப்பா. ரைட்டுப்பா, உறுதிமொழி ஏற்றுருவோம், எல்லாமே தெரிஞ்சிருச்சு அப்படின்னு போய் ஸ்டேஜில் ஏறி உறுதிமொழி ஏற்கிறாரு. கையெல்லாம் கிட்டு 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 கிட்டுன்னு நடுங்குது. என்னென்னு பார்த்தா வயசு 60 வயசு ஆகி போச்சு. ஏப்பா கீழே உட்காந்தவங்க பேசுகிறாங்க, ஏப்பா 60 வயசில் அவர் பாவம் கையே நடுங்குதுப்பா, ஏப்பா இந்த வயசில் அவர் சும்மா இந்த அவ்வளோதான், அடுத்த வருஷம் ஏதாவது குற்றச்சாட்டில் ஈடுபட்டாருன்னா தூக்கி விட்டுருவாங்க. அப்போ 61 குற்றச்சாட்டில் இருந்தால் நடைமுறை, அவ்வளோதான். அப்போ கொஸ்டின் எப்படி கேட்டாலும் அடிக்கலாம். இப்போ பாருங்கள், 52 குடியரசுத் தலைவர், 53 3 பேர் இருந்தால் நிர்வாகம், 4 பேர் இருந்தால் தேர்தல் நடத்துகிறவங்க, 5னா தேர்தல் விதிமுறைகள், 6னா பதவி காலம், 7னா 7.5 கூட்டினா மறுதேர்தல், 8னா தகுதி, 9னா நிபந்தனை. ஏன்னா 9னா 59ன்னு 5 போட்டுக்கணும் சைடில். 60 கை கைன்னு நடுங்குது, உறுதிமொழி இருக்கும்போது கையெல்லாம் நடுங்குது. அப்போ 60 வயசில் உறுதிமொழி இருக்கிறாரு. 61னா நீக்கம், 61னா நீக்கம். முடிஞ்சு வச்சா இப்போ குடியரசுத் தலைவரில் இந்த விதிகளில் என்ன கேட்டாலும் அடிப்பீங்க. அதே மாதிரி துணை குடியரசுத் தலைவர் இருக்குது பார்த்தீங்களா, அதை பொறுத்தளவுக்கு ஷார்ட்டாக நம்ம இந்த 6 விதி தெரிஞ்சுக்கிட்டாலே போதும்.
ஒரு 6 விதி தெரிஞ்சு, ஒரு 5 விதி தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். அது என்னென்னா, இப்போ 52க்கு கீழே என்னதுயா? 5 போடுங்க, மேலே 2 போடுங்க. 5 கீழே என்னது? 6. 2 கீழே என்னது? 3. அப்போ அதுக்கு அடுத்துள்ள டிஜிட் தானே. அப்போ குடியரசுத் தலைவருக்கு அடுத்து உள்ளவர் தானே துணை குடியரசுத் தலைவர். அப்போ துணை குடியரசுத் தலைவர்னா 63. 5 கீழே 6, 2 கீழே 3. அப்போ 63ங்கிறது துணை குடியரசுத் தலைவர்னு தெரிஞ்சிருச்சு. ரைட்டு. அவர் துணை குடியரசுத் தலைவருடைய வேலை என்னப்பா? அங்கே போய் மாநிலங்களவையோட தலைவராக இருக்கணும். அப்படியே அவர் பதவி ஏற்றோன்னே 63ஆ, நீங்கள் தான்ப்பா துணை குடியரசுத் தலைவர், 63பான்னு சொன்னோன்னா, ரைட், இப்போ நான் எங்கே போகணும்? நேராக மாநில ராஜ்யசபாவுக்கு போங்க. ரைட், நேராக போய் உட்காந்துட்டார். உட்காந்து 4 பேரை உட்கார வச்சு எப்பயும் போல் அவர் சபையை நடத்திட்டு இருக்காரு. நடத்திட்டு இருக்கும்போது டக்குன்னு ஃபோன் கால் வருது. சார், குடியரசுத் தலைவர் லீவ் போட்டாங்க. குடியரசுத் தலைவர் லீவ் போட்டாங்களா? இப்போ நீங்கள் அந்த சபையும் போய் சேர்ந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் பணியும் சேர்த்து போய் பாருங்கள் அப்படிங்கிறாங்க. என்னப்பா நீங்கள் இப்போதே உட்காந்து ஒரு 4 பேரை சமாளிக்கிறதுக்குள்ளே நான் அங்கே வேறு போகணுமா? அங்கே 5 பேரில் இருப்பாங்க. ரைட்டு, ஓகே அப்படிங்கிறதான். அப்போ 63, 64, 65 இந்த மூணையும் சேமாக வச்சுக்கணும். அப்போ 63னா துணை குடியரசுத் தலைவர், 64னா 4 பேரை வச்சு அவர் ராஜ்யசபாவில் தலைவராக இருப்பார். அவர் லீவு போட்டாருன்னு வச்சுக்கோங்க, இன்னும் அங்கே வர போய் 5 பேரை சமாளிக்கணுமா? அதான் 65. அப்போ இந்த 3 விஷயம் முடிஞ்சிருச்சா? இது துணை குடியரசுத் தலைவரில். அடுத்து 66, 67 என்னென்னா, இப்போ குடியரசுத் தலைவரை எலெக்ஷன் நடத்தணும்னு வச்சுக்கோங்க. குடியரசுத் தலைவருக்கு எலெக்ஷன் நடத்தினா எத்தனை பேர் இருக்கணும்னு சொன்னேன்? 4 பேர் இருக்கணும்னு சொன்னேன். அப்போ 54. துணை குடியரசுத் தலைவருக்கு தேர்தல் நடத்தினா 6 பேர் இருக்கணும். பார்த்துக்காங்க, எத்தனை பேர்? 6 பேர் இருக்கணும். அப்போ 66. இங்கே என்னது? 66. ரைட்டா? அடுத்து 67ன்னா பதவிக்காலம். இப்போ அவருடைய பதவிக்காலம் இவருடைய பதவிக்காலத்துக்கு ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்குது. எப்படின்னா, அவருடைய பதவிக்காலம் 56, 5 கீழே அடுத்து என்ன வரும்? 6 வரும். 6 கீழே என்ன வரும்? 7 வரும். அதான் இந்த பார்த்தீங்களா 67. ரைட்டா? அப்போ பதவிக்காலம்னு எடுத்துக்கிட்டாலே 5, 6, 7ன்னு எழுதிக்காங்கய்யா. மொதல் 2 டிஜிட் யாருக்கு? குடியரசுத் தலைவருக்கு. லாஸ்ட் 2 டிஜிட் யாருக்கு? துணை குடியரசுத் தலைவருக்கு. அவ்வளோதான். பதவிக்காலம்னா என்னது? 5, 6, 7. முதல் 2 டிஜிட் யார்? குடியரசுத் தலைவருக்கு. அடுத்த டிஜிட் யார்? துணை குடியரசுத் தலைவருக்கு. ரைட் சார், என்ன சார் 6 சொன்னீங்க, 5 தான் சொல்லியிருக்கீங்க. 72 மன்னிப்பு வழங்குறது. குடியரசுத் தலைவர் மன்னிப்பு வழங்குவதற்கான அதிகாரம். குடியரசுத் தலைவர் மன்னிப்பு வழங்குவது அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரம். இது 72 எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். ரைட்டா? Right, okay. அப்போ பார்த்தீங்கன்னா இதுலேருந்து என்ன கேட்டாலும் அடிப்பீங்க. இப்போ பாருங்க, நான் சொல்கிறேன் பாருங்கள். 54 உங்கள் மைண்டுக்கு படுறதை போடுங்க. 54 உங்கள் மைண்டுக்கு இப்போ தோணும் பாருங்கள். 54 என்ன தோணுது? ரைட்டு, அவ்வளோதான். 4 பேர் எலெக்ஷன் நடத்துவாங்க சார். 57 மறுதேர்தல் சார். 58 தகுதி சார். 59 நிபந்தனை சார். 63 52 கீழே 63 துணை குடியரசுத் தலைவர் சார். 64 ராஜ்யசபாவில் போய் 4 பேரை சமாளிக்கணும் சார். 65 ஐயோ அவர் லீவ் போட்டால் அங்கே இருக்கிறவங்களையும் சேர்த்து போய் பார்க்கணும் சார். 66 எலெக்ஷன் சார், துணை குடியரசுத் தலைவர் எலெக்ஷன் சார். 67 67 எலெக்ஷனுக்கு அப்புறம் இருக்கிறது பதவி காலம் சார். 5, 6, 7, அவ்வளோ முடிஞ்சு போச்சு. இப்போ நீங்கள் எப்படி கேட்டாலும் இந்த ரெண்டு சம்மந்தம் மட்டும் அடிப்பீங்க. இப்போ அதிகபட்சம் என்ன எவ்வளோ நேரம் பார்த்துருக்கோம்? 6 நிமிஷம் பார்த்துருக்கோம். இன்னும் மிச்சம் இருக்கிறது எல்லாத்தையும் எல்லா ஆர்டிக்கலும் பார்த்துட்டு தைரியமாக எக்ஸாம் ஹாலுக்கு போகலாம். ஈஸியாக இது பண்ணிக்கலாம். இந்த நேரத்தில் இது உங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, thank you to all. நீங்கள் உங்களுக்கு இது ஓகேவான்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி கொடுக்கலாமா இல்லை எந்த மாதிரி கொடுக்கணும்னு கூட சொல்லுங்கள். அந்த மாதிரியும் கொடுத்துருவோம். ரைட்ப்பா, thank you, thank you.